அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரியம் சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதில் வெற்றி என்பது முக்கியம் என்ற மனநிலை கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நண்பர்களுடன் சுற்றுலா செல்வீங்க. குடும்ப பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு. தொழில்துறை வியாபாரிகள் திட்டமிட்ட நேரம் பார்த்து நிறைவேற்றுவாங்க. உத்தியோகர்கள் நிர்வாகத்தினர் மூலம் எதிர்பார்த்த ஆதாயம் பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் உங்களுக்கு தொழில் எரிவாயு நிறுவன பங்குகளில் லாபம் அடையக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் பிரிவில் காலம் கனிந்து விட்டது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கணினி சம்பந்தமான தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வாங்க. தலை சுற்றல் மயக்கம் இருந்தால் மருத்துவ ஆலோசனை செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துப்புரவு தொழிலாளர்கள் அவர்களது குழந்தைகள் ஆடை மற்றும் அன்னதானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பண வரவு உண்டு. சகோதரர் விஷயத்துல தலையிட்டு கெட்ட பயிரை நீங்கள் சம்பாதிக்காமல் இருப்பது நல்லது. சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு பண முடக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் 8ஆம் வீட்டில் இருக்காரு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வாட்டிய நோய் பிரச்சனைகள் தீரும். எதிரிகளுடைய சூழ்ச்சி மறையும். ஆடை ஆபரணம் வாங்கலாம். புதன் 4ஆம் வீட்டில் இருக்காரு. கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையை நீங்கள் அக்கறையுடன் பாருங்கள். வியாபாரம் ஏற்றம் இறக்கமாக இருக்கு. புதிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்காரு. குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். நண்பர்கள், உறவினர்கள், அதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு உண்டு. வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு பலன்களை தரும். சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்காரு. உறவினருடைய வகையில செலவு வரலாம். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்காரு. எதிர்ப்புகளிடம் இருந்து இடம் தெரியாமல் மறையும். குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகக்கூடியதாக இருக்கு. ஏதோ ஒரு வகையில மனக்கவலைகள் உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கும். ராகு 5ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய தொழிலில் சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆடல் பாடல் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனம் ஈடுபடும். கேது 11ஆம் இடத்துல இருக்காரு. வழக்குகளால் அலைச்சல் ஏற்படலாம். தொழிலில் முழு முயற்சியுடன் இறங்குவீங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சிலர் பல வகையில் பிறரால் குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எழலாம். வீண் மனஸ்தாபத்தை தவிர்ப்பதால் உங்களுடைய வீட்டில் அமைதி நிலவும். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். அரசியலில் பிரபலமானவர்களின் ஆறுதலும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புத்தக வெளியீடு போன்ற தொழிலில் உங்களுக்கு லாபம் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதில் உங்களுடைய ஆர்வமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். ஆரவாரம் மிக்க வாரம் அப்படின்னே சொல்லலாம். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களோட பொழுதை கழிப்பீங்க. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, அனாவசியமான செலவுகளை குறைப்பது நல்லது. அதிகாரிகளுடன் நட்பால் ஆதாயம் பெறக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகளுடன் மற்றும் அரசாங்கத்திடம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அனுகூலத்தை பெற முடியும். சிறப்பான பலன்களை அடைவீங்க. அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புத்திர பாக்கியம், சுப காரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். மகான்களின் ஆசி, புதிய தொடர்புகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். திடீர் பயணங்கள் மூலமாக உங்களுடைய ஆதாயம் ஏற்படலாம். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி திக்க நோக்கி செல்லும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பொருட்களை வாங்கி நீங்கள் சந்தோஷம் அடையக்கூடியதாகவும் உங்களுடைய வியாபாரிகள் தங்களுடைய வாய்க்காளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. நண்பர்கள் விரும்பி வந்து உதவி செய்வாங்க. சினத்தை அடக்கினால் உங்களுடைய சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சூரியன், சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைந்திருப்பதால் அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பலன்கள், நன்மைகள் ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் இருக்குது.
சிறப்பான பலன்களும் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழ்நிலையும் காணப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தி ஏற்படலாம். விரயஸ்தானத்தில் பார்க்கும் ராசிநாதன் சுக்கிரனால் பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க செய்யும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குது. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. சிலருக்கு பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு நிலை காணப்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்குது. விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தாருடன் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்குது. பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். அதே சமயம் ஆன்மீக நாட்டம் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் பிரச்சனைகளில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளில் வெற்றி பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடியதாகும். நண்பர்களுடைய மத்தியில் உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் வீண் மனக்கவலைகளை உண்டாக்கலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாதபடி ஒரு நிலை ஏற்படலாம். பணவரவு இருக்கு. வாக்கு வன்மையினால் காரிய அனுகூலங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த போட்டிகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன்பு யோசித்து செய்வது நல்லது. கடன் விஷயத்தில் உங்களுக்கு கவலை ஏற்படக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னர் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் சந்திக்க வேண்டி இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விருந்தினருடைய வருகையால் உங்களுக்கு செலவுகள் கூடும். அக்கம் பக்கத்தார அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது நெடுந்தூர பயணங்களின் போதும் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பரிகாரமாக முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது முருகனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு நாட்களாகவும் ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வாருங்கள். முருகனுக்குரிய மந்திரங்களை தினமும் உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.